இது ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு டைம் வந்து இந்த ஓரத்தில் இருக்க அடை மட்டும் க கருப்பாயிடும்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா இதுக்கு மேலே அது யூஸே கிடையாது. ஏன்னா குயின் பியும் இதில் வந்துட்டு எக்கு வைக்காது, இந்த அடை வந்து பழசாயிடுச்சு.
ம்.
அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இதை ஃபுல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டு திருப்பி அந்த எம்டியாக இருக்கிற ஃப்ரேமை வந்து உள்ளே வச்சிடணும். இப்போ நம்ம முன்னாடி ஒரு பாக்ஸ் ஓப்பன் பண்ணோம், அது வந்து கொட்டை வந்துச்சு பார்த்தீங்களா?
ம், ம்.
ஸோ அந்த மாதிரி அதோட பிஹேவியரும் நமக்கு வந்து ஒரு சில நாள் போனால் தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சு.
ஸோ அதுக்கப்புறம் இதோட இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராணி தேனி ஒரு நாளைக்கு இவ்வளோதான் முட்டையிடும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ம், ம், ம்.
வேலைக்கார தேனி வந்து ஒரு நாளைக்கு இவ்வளோதான் சேமிக்க முடியும், தேன் வந்து சேமிக்க முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு இதுதான் வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஸோ இந்த இந்த இதை விட கொஞ்சம் பெருசாகவும் பண்ணலாம் நம்ம, பட் அதுக்கு பூ சோர்சஸ் அதிகமாக இருந்தால் தாராளமாக பண்ணலாம்.
ம்.
இதுதான் ரீசன், இது இதுதான் பண்ணணும் இப்படிதான் பண்ணணுங்கிறது கிடையாது.
ம்.
நம்ம சைடில் இருக்கிற சோர்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ரேம்ஸ் வந்து இந்த அளவுக்கு இருக்குது, அவ்வளோதான். ஸோ மெயின்டெனன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அடிப்பலகை வந்து க்ளீன் பண்ணணும். அப்படி வாரத்துக்கு ஒரு டைம் நம்ம வந்து க்ளீன் பண்ணணும். அப்படி க்ளீன் பண்ணாமல் விட்டோம் அப்படின்னா வேக்ஸ் வேக்ஸ் மாத்துன்னு சொல்லி ஒரு நோய் வந்து அட்டாக் ஆகிடும்.
ஓ!
ஸோ அதனால தான் அது ரெகுலராக நம்ம வந்து வீக்லி ஒன்ஸ் ஒன்ஸ் நம்ம வந்து க்ளீன் பண்ணிகிட்டே வரணும்.
ஸோ இந்த ரெண்டு பாக்ஸ் இருக்கு.
ம்
ஸோ இந்த ரெண்டுல வந்து ஃபர்ஸ்ட்டு எதுல honey இருக்கும்?
ஸோ கீழே இருக்க பாக்ஸில் வந்து அதோட முட்டை, புழு இதெல்லாம் தான் கீழே இருக்கும். அது போக கொஞ்சம் தேன் இருக்கும், அது தேன் பூச்சிக்காக மட்டும்தான் தேன் இருக்கும்.
ம்.
இப்போ மேலே பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு ஃப்ரேம் நம்ம பார்த்தோம் இல்லையா, அதில் தான் பார்த்தீங்கன்னா அடை கட்டி தேன் வைக்கும்.
ம்.
அந்த தேனை மட்டும்தான் நம்ம வந்து கலெக்ஷன் பண்ணணும், கீழே இருந்து நம்ம எடுக்கவே கூடாது.
ஓகே.
ம்
ஸோ இந்த அடைய பத்தி சொல்லுங்க.
இது வந்து நம்ம கீழே ப்ரூட் பாக்ஸ்ல இருந்து தான் எடுத்தோம்.
ம்.
இது ஒரு ஆறு மாதத்துக்கு ஒரு டைம் வந்து இந்த ஓரத்தில் இருக்க அடை மட்டும் க கருப்பாயிடும்.
ஓகே.
ஸோ இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா இதுக்கு மேலே அது யூஸே கிடையாது. ஏன்னா குயின் பியும் இதில் வந்துட்டு எக்கு வைக்காது, இந்த அடை வந்து பழசாயிடுச்சு.
ம்.
அப்போ நம்ம என்ன பண்ணணும்னா இதை ஃபுல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துட்டு திருப்பி அந்த எம்டியாக இருக்கிற ஃப்ரேமை வந்து உள்ளே வச்சிடணும்.
ஓகே.
ஸோ அவ்வளோதான்.
இந்த பிளாக்க ஃபுல்லா கட் பண்ணி எடுத்துட்டு எம்ப்டியா இருக்கிறது மட்டும்.
ஆ ஆ எம்டியாக இருக்க மட்டும் ஒன்றும் இல்லை. இந்த மாதிரி இருக்குங்களா, நம்ம ஜஸ்ட் இந்த மாதிரி எடுத்துக்கலாம்.
ம், ம்.
எடுத்துகிட்டு இதை நம்ம வேக்ஸுக்கோ இல்லை ஏதாவது க்ரீம் செய்கிறதுக்கோ வச்சுக்கலாம்.
ஓ! ஆனா இது வந்து எப்படி பார்த்தாலும் இது வேஸ்டேஜ் கிடையாது ஆனா.
வேஸ்டேஜ் கிடையாது. ஸோ இது பீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்காது, நமக்கு யூஸ்ஃபுல்லாக தான் இருக்கும்.
ஆ, ஆ. ஆ, ஆ.
ஸோ இந்த எம்டி ஃப்ரேமை வந்துட்டு அப்படியே நம்ம வந்து உள்ளே வச்சுக்கலாம், அவ்வளோதான். இது திருப்பி என்ன பண்ணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட்லேருந்து அடையை வந்து கட்ட ஆரம்பிச்சிரும்.
ஸோ நம்ம அதுக்கான பேஸ் மட்டும் குடுத்துட்டா போதும். அதுவே கட்ட ஆரம்பிச்சிரும்.
ம் அதுவே கட்ட ஆரம்பிச்சிரும்.
பாக்ஸ் வச்சு நம்ம பண்றோம்.
ம்
ஸோ வந்து பொதுவாவே வந்து ஒரு ஒரு பிரச்சனை என்னன்னா, தேனீ இருந்தா அவங்களுக்குள்ள எறும்பு அதிகமா இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம்.
ஸோ அதை எப்படி வராம பார்த்துக்கிறதுக்கு?
ஸோ எறும்பு பவுட்ரு வந்து நம்ம போடவே கூடாது.
ம்.
எறும்பு பவுட்ரு போட்டால் பூச்சியுமே இறந்துரும். அதனால நம்ம வந்து எறும்பு சாக் பீஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி சாக் பீஸை வந்து நம்ம ஸ்டாண்டில் போட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா நாலு அந்த ஸ்டாண்டில் வந்து தண்ணி மாதிரி கப்பில் வந்து தண்ணி பிடிச்சி அந்த ஸ்டாண்டை வந்து உள்ள அந்த மாதிரி வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ம், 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 ம்.
ஸோ இந்த மாதிரி ரெண்டுமே பண்ணலாம். அப்புறம் க்ரீஸ் தடவிக்கலாம். ஸோ இது மூணுமே வந்துட்டு அதுக்கு பண்ணிக்கலாம் நம்ம.
ம். இந்த பாக்ஸ் இருக்கு. இப்ப இந்த பாக்ஸ் பக்கத்துல ஒவ்வொரு இடத்துலயும் வந்து குட்டி குட்டியா பவுல்ல வந்து தண்ணி வச்சிருக்கீங்க.
ஆமாம். ம் ஆமாம்.
ஸோ அதோட ரீசன் என்ன?
ஸோ இதோட ரீசன் பார்த்தீங்கன்னா இப்போது அதுக்கு வந்து ரொம்ப தூரம் ட்ராவல் பண்ணி போய் தண்ணி எடுக்காது இல்லையா?
ம்.
பட் ஆனால் தேனி வந்து தண்ணியும் குடிக்கும்.
ம்.
தண்ணி நீர்நிலைகள் இருக்கணும் தேனீக்கு, அப்போதான் அது இன்னும் வந்து நல்லா சுறுசுறுப்பாக வேலை செய்யும். ஸோ அதனால தான் நம்ம அந்த மாதிரி பக்கத்தில் வந்து கிணறு வந்து எதுவும் இல்லை. ஸோ அதனால நம்ம கொஞ்சம் தூரமாக இருக்கனால இந்த மாதிரி கப்பில் வந்துட்டு தண்ணி வச்சுக்கலாம்.
ஓகே. ஸோ இந்த அடை கட்டுறதுக்கான ஸ்பேஸும் இதுக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது.
ம் ம் இது இதுதான் வந்து ப்ரூட் பாக்ஸில் இருக்கிறது.
ஸோ இது எப்படி?
அதாவது எக்கு லார்வாலாம் நான் இப்போ காமிச்சேன் இல்லையா, அந்த அடைக்காக மட்டும்தான் இவ்வளோ லென்த்தில் நம்ம கட்டுறோம்.
ம் ம்.
ஏன்னா மேலே கொஞ்சோண்டு வந்து honey வைக்கும், அதுக்கப்புறம் கீழே லார்வா எக் இது எல்லாமே வைக்கிறதுக்காக இது. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா honey அதில் வச்சது போக மேலே வந்துட்டு honey வந்து வைக்கும். இதை தான் நம்ம கலெக்ட் பண்ணோம்.
ம் ம் ம்.
ஸோ இந்த இடம் வந்துட்டு பெருசாக இருந்துச்சுன்னா பீஸ்க்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் honey வைக்கிறதுக்கு.
ம் ம்.
அதாவது கம்மியான டைமில் வந்து அதனால வைக்க முடியாது.
ம்.
ஸோ அதனால இந்த ஃப்ரேமை வந்துட்டு நம்ம வந்துட்டு குட்டியாக கொடுத்துருக்கோம், அவ்வளோதான்.
ஓகே. தேனியை வந்து நம்ம பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறீங்க. ஸோ அது எப்படி தெரிஞ்சுக்கிறது?
ம் இப்போ நம்ம முன்னாடி ஒரு பாக்ஸ் ஓப்பன் பண்ணோம், அது வந்து கொட்டை வந்துச்சு பார்த்தீங்களா?
ம் ம்.
ஸோ அந்த மாதிரி அதோட பிஹேவியரும் நமக்கு வந்து ஒரு சில நாள் போனால் தெரிஞ்சிடும்.
தெரிஞ்சு.
ஸோ அதுக்கப்புறம் இதோட இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராணி தேனி ஒரு நாளைக்கு இவ்வளோ தான் முட்டையிடும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
ம் ம் ம்.
வேலைக்கார தேனி வந்து ஒரு நாளைக்கு இவ்வளோ தான் சேமிக்க முடியும், தேன் வந்து சேமிக்க முடியும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ அதை வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ்டு இதுதான் வச்சுக்கோங்களேன்.
ம்.
ஸோ இந்த இந்த இதை விட கொஞ்சம் பெருசாகவும் பண்ணலாம் நம்ம. பட் அதுக்கு பூ சோர்சஸ் அதிகமாக இருந்தால் தாராளமாக பண்ணலாம்.
ம் ம்.
இதுதான் ரீசன். இது இதுதான் பண்ணணும் இப்படிதான் பண்ணணுங்கிறது கிடையாது.
ம்.
நம்ம சைட்ல இருக்கிற சோர்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஃப்ரேம்ஸ் வந்து இந்த அளவுக்கு இருக்கு, அவ்வளோதான்.
இப்போ இந்த தேனீ வளர்க்கக்கூடிய பெட்டிகள் இருக்குல்ல, ஸோ அதை எப்படி மெயின்டெனன்ஸ் பண்ணுறது?
ம் ஸோ மெயின்டெனன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா அடிப்பலகை வந்து க்ளீன் பண்ணணும். அப்படி வாரத்துக்கு ஒரு டைம் நம்ம வந்து க்ளீன் பண்ணணும். அப்படி க்ளீன் பண்ணாமல் விட்டோம் அப்படின்னா வேக்ஸ் வேக்ஸ் மாத்துன்னு சொல்லி ஒரு நோய் வந்து அட்டாக் ஆகிடும்.
ஓ.
ஸோ அதனால தான் அது ரெகுலராக நம்ம வந்து வீக்லி ஒன்ஸ் ஒன்ஸ் நம்ம வந்து க்ளீன் பண்ணிகிட்டே வரணும். அதுக்கப்புறம் மெயின்டெனன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா மந்த்லி ஒன்ஸ் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். அடிக்கடியும் ஓப்பன் பண்ணி பார்க்கக்கூடாது. சுத்தமாக ரெண்டு மாதமும் அப்படியே விட்டுறக்கூடாது.
ம்.
அட்லீஸ்ட் ரெண்டு வாரத்துக்கு ஒரு டைம் இல்லை வாரத்துக்கு ஒரு டைம் அந்த அடிப்பலகையை க்ளீன் பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டு வாரத்துக்கு ஒரு டைம் எடுத்து பார்க்கலாம், தேனிலாம் நல்லா ஒர்க் பண்ணிட்டு இருக்குதா அப்படின்னு. அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக முன்னாடி போய் அந்த பாக்ஸ் அந்த வழி இருக்குது பார்த்தீங்களா, தேனி பூச்சி போயிட்டு போயிட்டு வரும்ல, அந்த வழியில வந்து மூவ்மெண்ட் இருந்துக்கிட்டே இருக்கணும்.
ம்.
அதாவது தேனி போயிட்டு போயிட்டு வரணும். அப்போதான் அது ஃபுட்டு கலெக்ட் பண்ணிட்டு இருக்கு, சுறுசுறுப்பாக இருக்குங்கிறது அர்த்தம். ஸோ அப்படி இருந்தாலே போதும், இந்த ஹைவ் வந்து நல்லா இருக்கு அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
ஓகே.
ஸோ மெயின்டெனன்ஸ்ன்னு பெருசாக எதுவும் தேவைப்படாது. ஒரு பாக்ஸுக்கு ஜஸ்ட் நம்ம ஒரு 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 நாளைக்கு ஒரு பத்து நிமிஷம் அவ்வளோதான். வாரத்துக்கு ஒரு டைம் நம்ம ஒரு பத்து பத்து நிமிஷம் ஒரு பாக்ஸுக்கு வந்து செலவு பண்ணாலே போதும். இப்படி இதே தான் எல்லா பாக்ஸுக்கும் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருக்காது. இப்போ ஒரு பாக்ஸில் நம்ம கருப்படை பார்த்தோம், ஸோ அந்த கருப்படை வந்துட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம்.
ம் ம்.
அது இல்லாமல் நிறைய பாக்ஸில் வந்துட்டு அது இல்லாமல் நல்லா இருக்கும். ஸோ அப்படி இருக்கிற பாக்ஸுக்கு நம்ம எதுவுமே பண்ண தேவையில்லை, அந்த மாதிரி தான் இருக்கும்.
ஆ ஓகே. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஒரு சீசன் மட்டும் தான் நம்ம தேனி இது இது பண்ணி எடுக்க முடியும்.
ம்
ஸோ சீசன் இல்லாதப்ப அந்த தேனி நம்ம என்ன பண்ண முடியும்? அதுக்கு ஃபீட் எப்படி கொடுக்குறது?
ஸோ சீசன் அப்போ நம்ம honey கலெக்ஷன் பண்ணிடுறோம். சீசன் இல்லாதப்போ மேலே அந்த சூப்பர் சாம்பர்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை நம்ம ரெண்டு ஃப்ரேமை மட்டும் எடுத்துட்டு உள்ளுக்குள்ளே ஒரு டம்ளர் சர்க்கரை, ஒரு டம்ளர் தண்ணி ஒரு பாக்ஸ்க்கு.
ம். ம்.
ஸோ கலக்கி உள்ளுக்குள்ளே தேங்காய் நார் போட்டு நம்ம வந்து பாக்ஸ்க்குள்ளேயே வைக்கணும். தேனி பூச்சி இருக்குது பார்த்தீங்களா, அந்த இடத்துலயே நம்ம வச்சுட்டோம் அப்படின்னா அது வந்து அது ஃபீட் எடுத்துக்கும். இப்போது நிறைய பேர் கேட்பாங்க, அது சரி சுகர் ஃபீடிங் கொடுக்குறீங்க அப்புறம் என்ன சர்க்கரை பாகு அப்படின்லாம் கேட்பாங்க.
ஆ, ஆ.
ஆக்சுவலி அதுதான் கிடையாது. அதாவது சீசன் அப்போ நம்ம ஃபுல்லாக honey மட்டும் நம்ம கலெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அதுக்கு அதோட உணவை தான் நம்ம எடுத்துட்டோம்ல, சீசன் அப்போவே நம்ம எடுத்துடுறோம். ஸோ அதனால தான் அதுக்கு ஆர்டிஃபிஷியலாக நம்ம ஃபுட்டு கொடுக்குறோம். அதை எடுத்துட்டு அது தேன் வைக்குமா அப்படின்னா அது கிடையாது.
ம், ம்.
ஸோ அதை நம்ம உயிர் வாழ வச்சுக்கலாம், அந்த பாக்ஸ்க்குள்ளேயே பறந்து போகாமல் இருக்கிறதுக்காக தான் அந்த ஃபீடிங் வந்துட்டு கொடுக்குறோமே தவிர அதை வச்சு நம்ம தேன் கலெக்ட் பண்ணி அதெல்லாம் கொடுக்கறது சாத்தியமே கிடையாது.
ஓகே. ஸோ இந்த ரெண்டு பாக்ஸ் இருக்குது.
ம்
ஸோ இந்த ரெண்டில் வந்து ஃபஸ்ட்டு எதில் honey இருக்கும்?
ஸோ கீழே இருக்க பாக்ஸில் வந்து அதோட முட்டை, புழு இதெல்லாம் தான் கீழே இருக்கும். அது போக கொஞ்சம் தேன் இருக்கும், அது தேன் பூச்சிக்காக மட்டும்தான் தேன் இருக்கும்.
ம்.
இப்போ மேலே பார்த்தீங்கன்னா நாலு அஞ்சு ஃப்ரேம் நம்ம பார்த்தோம் இல்லையா, அதில் தான் பார்த்தீங்கன்னா அடை கட்டி தேன் வைக்கும்.
ம்.
அந்த தேனை மட்டும்தான் நம்ம வந்து கலெக்ஷன் பண்ணணும், கீழே இருந்து நம்ம எடுக்கவே கூடாது.
ஓகே.
ம்
ஸோ ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீங்கள் இந்த பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறப்ப வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் நாங்கள் தேனி எடுத்துட்டோம், ஆனால் அதை சேல் பண்ணுறதுக்கு ஒரு சிரமம் இருந்திருக்கும்ல, யார்கிட்ட சேல் பண்ணணும், எப்படி போகணும் அப்படின்னு?
ம் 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 ஸோ நார்மலாக பார்த்தீங்கன்னா நான் எடுக்கிறப்போ நான் வீடியோ எடுத்துருவேன், எப்படி எடுக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி வீடியோ எடுத்து நம்ம வந்து இன்ஸ்டாகிராமில் தான் நம்ம போஸ்ட் பண்ணுறது. போஸ்ட் பண்ணுறப்ப பார்த்தீங்கன்னா அதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்து கேட்க ஆரம்பித்தாங்க. ஆட்டோமேட்டிக்காக எனக்கு சேல் பண்ணுறதுக்கு சிரமம் அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை.
ம், ம்.
டிமாண்டாக தான் இருக்கே தவிர முடியாது அப்படிங்கிற மாதிரி இல்லை. ஏன்னா வந்து நார்மலாக கேட்டுகிட்டே இருக்காங்க, ரெகுலர் கஸ்டமர்ஸ் நிறைய பேர் இருக்காங்க.
ம்.
ஸோ அதனால் அதை அப்படியே வந்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே. ஸோ இந்த அடிப்பலகையை க்ளீன் பண்ணணும்னு சொன்னீங்களே, ஸோ அது எப்படின்னு காட்ட முடியுமா?
ஆமாம். ஸோ இது பார்த்திங்கன்னா தனித்தனி பார்ட்டு தான். இது வந்து தனியாக மூடி வந்துடும். இது வந்து சூப்பர் சேம்பர், தேன் எடுக்கிற பெட்டி. கீழே வந்து ப்ரூட் சேம்பர், அதோட புழு எல்லாம் இருக்கும். அது போக அடிப்பலகை வந்துட்டு இதுவும் தனியாக தான் வரும். ஸோ இந்த மாதிரி தான் இருக்கும், பார்ட் பார்ட்டாக இருக்கும். ஸோ இதில் இருக்கிறத நம்ம ஜஸ்ட்டு ஒரு அரை இன்ச்சு தள்ளி வச்சு இந்த இடத்துல வந்துட்டு நம்ம க்ளீன் பண்ணணும், அவ்வளோதான்.
ஓகே.
ஏன்னா இந்த இடத்துனால அதை மட்டும்தான் தேனி வந்து க்ளீன் பண்ண முடியாது. இந்த பலகை உட்காந்துருக்கு பார்த்தீங்களா, இந்த இன்ச்சு வந்து க்ளீன் பண்ண முடியாது.
ஆமாம், ஆமாம். ஓகே.
அதனால தான் இந்த இடத்த வந்து நம்ம க்ளீன் பண்ணணும். ஸோ அதுக்கப்புறம் லைட்டாக தள்ளி வச்சுட்டு இந்த சைடு டஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, பிளாக் கலரில்.
ம்.
ஸோ அதான். ஸோ அடிப்பலகை க்ளீன் பண்ணுறது இவ்வளோ தான். நம்ம ஓப்பனே பண்ண தேவையில்ல, ஜஸ்ட் க்ளீன் பண்ணால் போதும்.
ஓகே. இப்போ இந்த தேனோட குவாலிட்டியை வந்து கண்டுபிடிக்கிறதுக்கு வந்து இந்த தண்ணியில் ஊற்றுனா அது வந்து கண்டுபிடிப்பாங்க அப்படின்லாம் சொல்லி ஒரு மித்து இருக்கு.
ம் ஆமாம் ஆமாம், நிறைய பேர் அதான் கேட்பாங்க, தண்ணியில் ஊற்றுனேன் கரைஞ்சிருச்சுங்க அப்படின்னு, வேற ஒரு பக்கம் தேன் வாங்கியிருந்தேன் அப்படின்லாம் சொல்லுவாங்க.
ஸோ அதை பற்றி சொல்ல முடியுமா?
ஆக்சுவலி அப்படி கிடையாது. இந்த பூக்கு ஏற்ற மாதிரி தான் அதோட ஹனியோட திக்னஸும் சரி, அதோட டேஸ்ட்டு, கலர் எல்லாமே மாறும். அதுதான் உண்மை, யாருக்கும் தெரியறதில்ல. சூப்பர் மார்க்கெட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த வருஷம் ஒரு தேன் ஒரு பாட்டில் வாங்குறீங்க, சரி அடுத்த வருஷம் போய் வாங்குறீங்க, ஒரே கலர் ஒரே டேஸ்ட் தான் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இருக்கிறத நம்ம யோசிச்சு தான் ஆகணும். ஏன்னா தேன் அந்த மாதிரி இருக்காது.
ஆ.
அப்புறம் இந்த தண்ணியில் ஊற்றுறது, இந்த ஃபயர் டெஸ்ட்டு, அப்புறம் நிறைய இந்த பேப்பர் மேலெல்லாம் ஊற்றி, இப்போ நீங்கள் நார்மலாக சர்க்கரை பாகே திக்காக காய்ச்சினிங்கனாலும் இது எல்லா டெஸ்ட்லேயும் பாஸ் ஆயிரும்.
ம், ம், ம்.
அதே மாதிரி எறும்பு வந்து சாப்பிட்டா அது சுத்தமான தேன் கிடையாது அப்படிம்பாங்க. அதுவும் உண்மை கிடையாது. ஸ்வீட்டு அப்படின்னாலே எறும்பு வந்து சாப்பிட தான் செய்யும். ஏன்னா அதுவும் வந்து ஒரு ஸ்வீட்னஸ் தான், honey வந்து ஸ்வீட் தான்.
ஆமா.
ஸோ அதனால இந்த மாதிரி வச்சு நம்ம வந்து கண்டிப்பாக சொல்லவே முடியாது. நம்ம எப்படி வந்து இந்த பியூரான தேன் தான் நம்ம சாப்பிட்றோம் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, நான் வந்து சொல்லுவேன் லேப் டெஸ்ட்டு தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லுவேன். அது கஷ்டம் தான், இதுக்காண்டி நம்ம வந்து லேப் டெஸ்ட்லாம் கொடுத்து இது பண்ணிட்டு இருக்க முடியாது. பட் ஆனால் நீங்கள் சாப்பிட்றப்போ தொண்டையில் வந்துட்டு ஒரு மாதிரி எரிச்சல் மாதிரி உண்டாகும். ஸோ அந்த மாதிரி உண்டாச்சுனாவே அது வந்துட்டு பியூரான ஹனின்னு அர்த்தம். அப்புறம் நீங்கள் அந்த தேனோட ஸ்மெல்லு பார்த்தீங்கன்னாவே கொஞ்சம் அந்த ஃப்ள ஃப்ளவர் ஸ்மெல்லு வரும், பூக்கள்லாம் கலந்த மாதிரி ஒரு ஸ்மெல் அடிக்கும்.
ம், ம்.
ஸோ அந்த மாதிரி ஒரு ஸ்மெல் இருந்தாலுமே அது வந்துட்டு பியூரான honey. மற்றபடி இந்த டெஸ்ட்டு அந்த டெஸ்ட்டு அந்த மாதிரிலாம் வச்சு நம்ம கண்டே பிடிக்க முடியாது.
ஓகே. ஸோ வந்து இப்போ இந்த சீசனுக்கு ஒரு பொறுத்து வந்து நீங்கள் தேனி வந்து இப்போ ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க.
ம்
ஸோ வந்து நீங்கள் இந்த சீசன் தவிர்த்து கொஞ்சம் கொஞ்சம் ரெண்டையுமே பிரித்து ஒரு ஒரு பாதி தேனியை வந்து ஒரு கொஞ்சம் மாதம் கழிச்சும் பாதி தேனியை கொஞ்சம் மாதம் கழிச்சு அந்த மாதிரிலாம் ரெடி பண்ணுவீங்களா?
ம்
இல்லை சீசன் மாதிரி எல்லாத்தையும் மொத்தமாக ரெடி பண்ணுவீங்களா?
சீசன் மாதிரி எல்லாமே மொத்தமாக தான் ரெடி பண்ணுவோம். பாக்ஸ் சேலுக்கு கேட்டாங்கன்னா வேணால் நம்ம வந்து பிரித்து பிரித்து வந்து சீசன்லாம் பார்க்க மாட்டோம்.
ம்.
ஸோ அப்போ பிரித்து பிரித்து நம்ம வந்து சேல் பண்ணுவோம், அவ்வளோதான்.
ஓகே. இப்போ நான் வந்து இந்த தேனி பெட்டியை நான் வாங்கணும் அப்படின்னா ஸோ இதை நான் எப்படி ப்ராசஸ் பண்ணி எடுத்துக்கணும்?
ம் எடுத்துக்கிறது வந்து நீங்கள் நைட் டைமில் தான் எடுத்துகிட்டு போகணும்.
ம்.
ஏன்னா இப்போ பகல் டைமில் பார்த்தீங்கன்னா பூச்சியெல்லாம் வெளியில் போயிட்டு போயிட்டு வந்துட்டுருக்கோம், பாதி பூச்சை மிஸ் பண்ணிடுவோம். பகல் டைம் எடுக்கவே கூடாது பாக்ஸை. வீட்டுக்கு எடுத்துகிட்டு போகிறீங்க அப்படின்னா நைட் டைமில் முன்னாடி இருக்கிற வாசலை ஃபஸ்ட்டு அடைச்சி கொடுத்துருவோம்.
ம்.
அடைச்சி கொடுத்துட்டு நீங்கள் எடுத்துகிட்டு போய் நார்மலாக ஸ்டாண்டு வச்சு பாக்ஸை வந்து மேலே வச்சிடணும், நிழலாக பார்த்து வைக்கணும்.
ம், ம்.
ஸோ அதுதான் ரொம்ப முக்கியம். அப்புறம் நைட் அந்த லைட்டு போடுறோம் பார்த்தீங்களா, வீட்டிலலாம் லைட்டு போடுறோம்ல, அந்த லைட்டு வெளிச்சம் வந்து நைட்டு படக்கூடாது.
ஓகே.
லைட்டு வெளிச்சத்துக்கு அட்ராக்ட் ஆகி லைட்டுக்கு வந்துடும். ஸோ அதனால நைட்டு மட்டும் அந்த லைட்டு வெளிச்சம் படாத மாதிரி இருக்கணும் பாக்ஸ் மேலே.
ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் உள்ளே நாங்கள் கொடுக்குறப்ப பார்த்தீங்கன்னா ஸோ இதில் வந்து அஞ்சு ஃப்ரேம் இருக்கும்.
ம்.
இப்போ இதில் மூணு இருக்குது, இதில் அஞ்சு ஃப்ரேம் ஃபுல்லாக பீஸோடு தான் இருக்கும். இது வந்து தேன் எடுக்கிற சேம்பர், ஓகேங்களா.
ஓகே.
அப்புறமேட்டுக்கு கீழே வந்து ப்ரூட் பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்.
ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆறு அடை ஃபுல்லாக இருக்கும், தேன் பூச்சியோடு இருக்கும். ராணி தேனி ஒன்று இருக்கும். அப்புறம் வேலைக்கார தேனீகள் தான் மித்த ஆயிரம் பூச்சி வந்து வேலைக்கார தேனீகள் இருக்கும்.
ஓகே.
ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அடிப்பலகை. ஸோ இந்த மாதிரி தான் கொடுப்போம். இதில் மெயின்டெனன்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வாரம் ஒருக்கா வந்து அடிப்பலகையை க்ளீன் பண்ணணும்.
ஓகே.
நான் ஃபிஃப்டீன் டேஸ் ஒரு டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து உள்ளுக்குள்ளே எடுத்து பார்க்கணும். உள்ளுக்குள்ளே இதை எடுத்துகிட்டு இந்த ப்ரூட் பாக்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, இதில் இருக்க அடை எல்லாமே எடுத்து எக்கு லார்வா இதெல்லாம் இருக்குதா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கணும், ஓகேங்களா.
ம். ஓகே.
இது மட்டும் ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸு. அப்புறமேட்டுக்கு மாதம் ஒரு டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் மேலே இருக்கிறத எடுத்து இதிலிருந்து honey கலெக்ஷன் பண்ணிக்கலாம்.
ஓகே.
இன்னொன்று ஒன்று முக்கியமாக நீங்கள் வைக்கிறீங்க காய்கறி தோட்டத்துலலாம் வந்து வாரத்தில் ரெண்டு மருந்து அடிப்பாங்க.
ம்.
ஸோ அந்த மாதிரிலாம் அடிக்கிற இடத்துல நம்மளால் பெட்டி வைக்க முடியாது. முக்கியமாக மருந்து அடிக்கக்கூடாது. ஸோ இதெல்லாம் இருக்குது, அவ்வளோதான்.
ஸோ நான் இதை கொண்டு போகிறதா இருந்தால் நைட்டு தான் கொண்டு போகணும்.
நைட்டு தான் கொண்டு போகணும்.
ஆ ஓகே. கா வைக்கும்போது நிழல் படுற இடத்துல தான் வைக்கணும்.
நிழல் இருக்க இடத்துல தான் வைக்கணும்.
ம்.
ஸோ காரில் வந்து அடைச்சி வச்சு நீங்கள் எடுத்துகிட்டு போகலாம். அதாவது விடியறதுக்குள்ளே நீங்கள் வந்து போய் உங்கள் இடத்துல வந்து இறக்கி வச்சிடணும்.
ஓகே.
அதுதான்.
ஸ்டார்டிங்கில் சொன்னீங்களே, அதாவது ஃபஸ்ட்டு வச்சோடனே எனக்கு ஒரு தேனீலாம் பறந்து போயிருச்சுன்னு சொன்னீங்களே.
ம்
ஸோ இப்போ நான் வாங்கிட்டு போகிறேன்.
ஆமாம். ம்
ஸோ அதோட பிளேஸ் வந்து இங்கே இங்கக்குள்ளே போயிட்டு போயிட்டு பரிச்சயமாக இருக்கும். ஸோ நான் கொண்டு போய் வைக்கிற இடத்துல வந்து பரிச்சயமாகலை அப்படின்னா இது எப்படி?
ம் ஸோ அந்த மாதிரி இருக்காது. நீங்கள் எடுத்துகிட்டு போய் வச்ச உடனே அது நார்மலாக எப்பவும் போல் honey கலெக்ஷனுக்கு போயிட்டு வந்துடும்.
ம். ஓகே.
முக்கியமாக இருக்க வேண்டியது கொஞ்சம் பூக்கள் இருக்கிற மாதிரி இருக்கணும், ஏதாவது ஒரு பயிர் இருக்கணும், அந்த மாதிரி தென்னந்தோப்பு அட்லீஸ்ட் தென்னந்தோப்பாச்சும் இருக்கணும்.
ம் ம்.
அப்படி இருந்தால் ஓகே.
ஓகே ஓகே. இதோட இதோட காஸ்ட்டு சொல்ல முடியுமா?
பாக்ஸோட காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து டூ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்க.
ம்.
அப்புறம் சீசன் இல்லாத டைம்லாம் குறையும், டூ தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் அந்த அளவுக்கு கொஞ்சம் ரேட் வந்து ஃப்ளக்சுவேட்டடாக தான் இருக்கும்.
வித் வித் ஹனிபியோட
வித் பீஸோட ஸ்டாண்டோட எல்லாமே சேர்த்து செட்டாக ஒரு பாக்ஸ் வந்து கொடுத்துருவோம் Five hundred.
two thousand five hundred.
ஃப்யூச்சரில் பார்த்தீங்கன்னா நிறைய பிளான் இருக்குது, நிறைய பை ப்ராடக்ட்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பிளான் இருக்குது. அதுக்கப்புறம் இன்னுமே பாக்ஸஸ்லாம் நிறையா ஹில் ஸ்டேஷன் எடுத்துகிட்டு போய் honey கலெக்ஷன் பண்ணணும் அப்படின்னு ஆசை இருக்குது.
ம் ம்.
ஸோ அதுக்கப்புறம் மலை தேனி எடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசை இருக்குது. ஏன்னா மலை தேனிலாம் கொ ரெண்டு மூணு கொட்டினாலே மயக்கம் போட்டு விழுந்துருவாங்க, இறந்துருவாங்க சில டைம்ஸ்லாம்.
ஓ.
ஃபஸ்ட்டு ப்ராக்டிக்கல் நாலேஜ் தான், நம்ம எல்லாத்தையும் கற்றுக்கிட்டு வந்து இதில் பண்ண முடியாது. இது அந்த மாதிரி கிடையாது. நம்ம ஒன்ஸ் வந்து வச்சு மெயின்டைன் பண்ண பண்ண தான் வந்து நிறையா நம்ம நாலேஜ் கெயின் பண்ணிக்க முடியும். ஸோ இது கொட்டுது அப்படிங்கிறதுக்காக விட்டுட்டு போயிடக்கூடாது.
பெண்களுக்காக ஸ்பெஷலா Miss Wow Tamizhaa அப்படின்னு சேனல் ஆரம்பிச்சிருக்காங்க. சோ அதை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுல லேடிஸ்க்கான எக்ஸ்க்ளூசிவ் நிறைய விஷயங்கள் அதுல போஸ்ட் பண்ண போறாங்க. அதை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க Miss Wow Tamizhaa.